Friends.
Good morning friends.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை.
இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை.
இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
இருங்க வரேன். சோழ நாட்டை இன்றைக்கு என்ன டேட்டு?
என்ன டேட்டு?
இருங்க வரேன். கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாடா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைடா. இன்றைய பேப்பர் போய் எடுத்துட்டு வரலாம். இது வேற.
லால.
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எவ்வளவு அழகான ஒரு முருகன் படம் வந்து இதில் இருக்குது. அவ்வளவு அழகாக இருந்துச்சு. எங்கள் பாட்டி வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் வச்சுருந்தாங்க. அவ்வளவு ஒரு அழகான ஒரு முருகன். ஓம் எனும் மந்திரத்தோடு ஓம் சரவணபவ என்கின்ற இதோடு இது வச்சுருந்தாங்க பாருங்கள். அவ்வளவு அழகாக இருந்துச்சு. அப்படியே பார்க்கும் பொழுதே அவன் ஒரு குழந்த நிற்கிற மாதிரி அப்படியே அள்ளி தூக்கி கொஞ்சணும் போல் இருந்தது. அவ்வளோ ஒரு அழகான ஒரு முருகன் படம். இதை என்னன்னு சொல்கிறது, அப்படி ஒரு இது. வினை தீர்க்கும் வேலவனே முருகா, வினை தீர்க்கும் வேலவனே முருகா, வேல் வைத்திருக்கும் வினை தீர்க்கும் வேல் முருகா. இந்த படத்தை பார்க்குறதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்ன சொல்கிறது, என்னால் கால் நடக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் மார்க்கெட்டுக்கு போக முடியல. திரு அருட்பா திருவருட்பிரகாச வள்ளலார் ஆரியவடலூர் ராமலிங்க சுவாமிகள் 1823இல் தோன்றினார். தோன்றிய இடம் சிதம்பரத்தை அடுத்துள்ள மருதூர். ராமலிங்க அடிகளாரின் தந்தையார் பெயர் ராமையா, தாயார் பெயர் சின்னம்மையார். அடிகளார் பாடிய பாடல்கள் எல்லாம் 6 திருமுறைகளாக வகுக்கப்பட்டு திருவருட்பா என்னும் பெயர் பெற்று உதவுகின்றன. திருவருட்பா. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்வொன்று புறமொன்று வைத்து பேசுவார் உறவு கல்லாமை வேண்டும். பெருமை பெற நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்க வேண்டும். உனை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள்ளார் நலம் ஓங்குக கந்த வேலனே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே.
ஈயென்ற ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் சுதிடு என்றபோது எனக்கு இலை சொல்லும் இடுகின்ற நிறமும் இறையாம். நீ என்றும் எனைவிட நிலையாம் நான் என்றும் உன்னைவிட நெறியும் அயலார் நிதிஒன்றும் நயவாத மனமும் மெய்ந்நிலை மறந்து நெகிழாத திடமும் உலகில் சீயென்று பேயென்று நாயென்று பிறர்க்குத் தீமை சொல்லாமை தெளிவும் திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய் தாயென்று சென்னையிலே கந்த கோட்டத்து வளர்தங்கு ஓங்கு கந்த வேலனே தன்முகத் துய்யமணி உன்மணி முன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வம் அன்றோ. இப்படி இந்த திருவருட்பா அவ்வளவு அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறுமுகம் கண்ட ஐயா என் துன்பம் அனைத்தும் இன்றும் ஏறுமுகம் கொண்டதல்லால் இறங்குமுகம் இலையால் வீறுமுகம் கொண்ட கைவேலின் வீரம் விளங்க எனை சீருமுகம் கொண்ட அத்துன்பம் ஓடச் செலுத்துமுகமே. கூழுக்கு அழுவேனோ கோத்தணிகை கோவே என் ஊழுக்கு அழுவேனா ஓயாத் துயர் பிறவி ஏழுக்கு அழுவேனா என் செய்கேன் என் செய்கேன் பாழுக்கு இறைந்தேன் ஈது உன் செயலோ பார்க்கும் இடம் கல்லா நாயேன் எனினும் என்னை காக்கும் தாய் நீ என்று உலகம் எல்லாம் அறியும் ஆதலினால் எந்தாய் அருளாது இருத்தி எனப் பொல்லால் பழிவகுத்து அடையுமுகத்து அரசே இணையான் புகழ்வது என்னே சொல்லார் பொழிசூழ் திருத்தகை தேனே நாணச் சுடரே. அண்ணாவே நின்னடியேயன்றி வேறு ஆதரவு இங்கு அறியேன் நெஞ்சழிந்து உன்பால் புன்னாலை தன்னை இன்னும் மஞ்சர் பால்போல் புலந்து புகவாட்டமுடன் புலம்பி நிற்க பண்ணாதே யாவன் இவன் பாவி கொள்ளும் படுபாவி என்று என்னை பரிந்துதள்ள எண்ணாதே. நான் மிகவும் ஏழை கண்டாய் இசைக்கரிய தணிகையில் வீற்றிருக்கும் கோலே. முருகப்பெருமானே முருகனே வேலோன் மயிலே வேலோன் மயில் வாகனனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு இது என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் அவ்வளவு அப்படியே அப்படியே குழந்த மாதிரி அப்படியே பறந்து உண்மையாலுமே நிற்கிற மாதிரி இருக்குது. அப்படியே கடித்து திங்கலாம் போல் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இதை இந்த படம் கிடச்சது. நான் பகிர்ந்தேன் உங்களோட. வினை தீர்க்கும் வேலோனே. மயிலேறி வருவாய் முருகா, உந்தன் மயிலேறி வருவாய் முருகா, முருகா முருகா ஓ முருகா.
கந்தர் அலங்காரம், அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம். அடல் அருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டுகொண்டேன் வருவார் தலையில் தடபடனெனப் படுகுட்டுடன் சக்கரை முக்கியைக் கடதட கும்பக் களிற்றுக் களிற்றெனையே. பேற்றைத் தவம் சற்றும் இல்லாத என்னைப் பஞ்சம் என்னும் சேற்றைக் கழியவழி விட்டார்க்குச் செஞ்சுடர் மேல் ஆற்றன் பணியே இதழிணைத் தும்பை அம்புலியின் கீற்றைப் புனைந்த பெருமாள் குமரன் கிருபாகரனே. இது கந்தர் அலங்காரம், அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரம், கந்தர் அது என்ன, கந்த சஷ்டி கவசம், திருவருட்பா, திருமுருகாற்றுப்படை, இது வேல்மாறல், கந்தர் அனுபூதி, எத்தனையோ இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நாம் செவ்வாய்க்கிழமையில் பாராயணம் பண்ணணும். சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் அன்று அன்னைக்கு நாம் பாராயணம் பண்ணோம்னா அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது முருகப்பெருமானுக்கு உரிய. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குணமுண்டு என்றும் இல்லை முருகா. அதனால் அன்றைக்கு நாம் படிக்க செவ்வாய்க்கிழமையில் நாம் பாராயணம் பண்ணணும். கிருத்திகை, சஷ்டி விரதம் அந்த மாதிரி இது பண்ணும்போது நாம் பார்க்குறது அவ்வளோ சிறப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். முத்தை தருத்தி இது. அப்புறம் அருணகிரிநாதர் எவ்வளவு பாடல்கள், கந்தர் அலங்காரம், கந்த குரு கவசம், கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம் எவ்வளவோ இருக்குது முருகப்பெருமானுக்குரிய இது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அவன் நின்ற இடத்தை நாம் கால் பதித்தாலே போதுமானது. கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து நம்மோடு இருப்பவன், நமது கஷ்டங்களை தீர்த்து நம்மோடு இருப்பவர் முருகப்பெருமான். இதில் பாருங்கள், பாம்பே இருக்காது காலில். எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, அந்த பாம்பு இல்லாத படம் கிடைச்சா நம்ம வாங்கணும் அப்படின்னு. இது ரொம்ப ஒரு பழமையான ஒரு படம். அதனால தான் இதை எடுத்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. வினை தீர்க்கும் வேலவனே முருகா. இந்த மாதிரி படம் இப்போ கிடைக்குதான்னு தெரியல. ஆனால் போட்டால் பிரிண்ட்டு போட்டு கொடுத்துருவாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. எங்கள் பாட்டி வீட்டுக்கு பக்கத்தில் இது ஒன்று இருந்தது.
கந்தா வேலவா முருகா. ஓம் சரவண பவனும் சட்கோண கோலம் போட்டு அந்த இது ஓம் சரவண பவனே ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் முருகா முருகா கந்தா வேலா கார்த்திகேயா மாதவா முருகா முருகா ஓம் முருகா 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 ஓம் முருகா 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 ஓம் முருகா. எங்கள் கஷ்டங்களை கடன்களை தீர்ப்பாய் முருகா. எங்கள் கஷ்டங்களை கடன்களை தீர்ப்பாய் முருகா. எங்கள் கஷ்டங்களை கடன்களை தீர்ப்பாய் முருகா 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 ஓம் முருகா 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 ஓம் முருகா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள், NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில்.